ஓகே, இப்போ நம்ம வந்து 11 கரணங்கள் பற்றி, கரணங்கள் மொத்தம் 11, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கரண வழிபாடு நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பவகரணம். பவகரணத்துக்கு என்ன வழிபாடு எடுக்கலாம்? நீங்கள் பவகரணம் வந்து அதிபதி யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவான் அப்படின்னா நீங்கள் முருகர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரிங்களா? அடுத்ததாக அப்படியே சொல்லிடலாமா? சரி சரி. பாலவகரணம். ஸோ பாலவகரணம் அப்படி பார்த்தீங்கன்னா பாலவகரணத்தின் அதிபதி ராகு பகவான். ஸோ ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து நீங்கள் புற்று வழிபாடு நீங்கள் எடுக்கலாம். இந்த உக்ர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாகாத்தம்மன், நாகராஜா, காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன், அந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த பாலவகரணம் பலமாக இயங்கும். அடுத்ததாக கௌலவகரணம். ஸோ கௌலவகரணம் பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி வந்து சனி பகவான். ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காவல் தெய்வங்கள்னா யார்? முனியப்பன், ஐயனார், கருப்பசாமி. இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் வழிபாடு எடுத்தீங்கன்னா இந்த கரணம் வந்து நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததாக தைதுலை கரணம். தைதுலை கரணத்தின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர பகவான் வந்து என்ன மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் எடுக்கலாம். மகாலட்சுமி ஸ்ரீரங்கம் கோயிலில் போயிட்டு நீங்கள் அந்த மகாலட்சுமி இருக்குல்ல, ரங்கநாயகி தாயார் வழிபாடு. ஸோ மகாலட்சுமி வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த தைதுலை கரணம் வந்து நல்லா சூப்பராக இயங்கும். அடுத்ததாக வனிசை கரணம், கரசை கரணம். ஸோ கரசை கரணத்துக்கு வந்து அதிபதி வந்து சந்திர பகவான். ஸோ சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அம்பாள் வழிபாடு, சக்தி பீடங்கள், 18 சக்தி பீடங்கள் இருக்கு இல்லையா, அந்த வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். திருப்பதி போகலாம். ஸோ அடுத்ததாக வனிசை கரணம். ஸோ வனிசை கரணத்தின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ சிவ வழிபாடு எடுக்கலாம். பிரதோஷ பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சிவனை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம் வனிசை கரணத்துக்கு. அடுத்தாக பத்திரை கரணம். பத்திரை கரணம்னு பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி யார் ஒருவர் கேது பகவான். ஸோ கேது பகவானால நம்ம என்ன சொல்லுவோம், ஞானக்காரகன். ஸோ ஜீவ சமாதிகள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு வந்து எடுத்தீங்கன்னா இந்த கரணம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக பத்திரை கரணம் சதுஷ்பாத கரணம். சதுஷ்பாத கரணத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஸோ குரு பகவான் பார்த்தீங்கன்னா தென்குடிக்கு திட்டை குரு பகவான், ஆலங்குடி குரு பகவான், குருவாயூரப்பன். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா அது சதுஷ்பாத கரணம் வந்து சூப்பராக இயங்கும். அடுத்தது நாகவ கரணம். நாகவ கரணம் பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி வந்து ராகு பகவான். ஸோ ராகு பகவான் சொன்ன அதே தான், புற்று வழிபாடு எடுக்கலாம், நாகராஜ வழிபாடு, நாகத்தம்மன் வழிபாடு, உக்ர தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் எடுப்பது மூலம் நாகவ கரணம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக கிம்ஸ்துக்கணம் கரணம். ஸோ கிம்ஸ்துக்கணம் கரணத்துக்கு யார் பார்த்தீங்கன்னா அதிபதி புதன் பகவான் வருவார். ஸோ புதன் பகவான்னா என்ன பண்ணுவோம், நீங்கள் பெருமாள் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம், தன்வந்திரி பகவான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலம் இந்த கிம்ஸ்துக்ன கரணம் வந்து சூப்பராக உங்களுக்கு இயங்கும்.
அடுத்ததான் கடைசியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனராசி மீன லக்ன நேயர்கள் உங்களுடைய பணத்தடை விலகிறது.